வணக்கம் நண்பர்களே, அன்பான நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில வந்து ஒருவருக்கு வந்து தீராத கடன் எப்படி ஏற்படும், அதற்குரிய ஜாதக அமைப்பு, கிரக அமைப்பு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோல வந்து நம்ம தெளிவா விரிவா பார்ப்போம். இப்போ ஒருவருடைய ஜாதகப்படி லக்னத்திற்கு இரண்டாம் இடம் தான் வந்து பணத்தை கொடுக்கும் இடமாக இருக்கிறது. இந்த லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து போய்விட்டாலும் ஒருவருக்கு வந்து வாழ்க்கையில பண தட்டுப்பாடு இருந்துகிட்டே இருக்கும். அதாவது பணத்தை கொடுக்கக்கூடிய இடமான லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுல மறையாமல், நீசமாகாமல், அஸ்தங்கமாகாமல், இயற்கை பாவர்களுடன் இணைந்து, இயற்கை பாவ கிரகங்களுடன் இணைந்து பலம் இழக்காமல் லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்து போன்ற கேந்திர ஸ்தானங்கள்ல அல்லது லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற திரிகோண ஸ்தானங்கள்ல வந்து இருந்தாலும், இரண்டு பதினோராம் இடங்கள் இருந்தாலும் ஒருவருக்கு வாழ்க்கையில பண வசதி இருக்கும். இந்த இரண்டாம் அதிபதி லக்னத்துக்கு ஆறாம் இடத்துலயோ எட்டாம் இடத்துலயோ பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்துலயோ மறைந்து விட்டால் ஒருவருக்கு வாழ்க்கையில வந்து பணத்தட்டுப்பாடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்திருக்கிறது. இன்னொரு அமைப்பாக எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, லக்னத்திற்கு பதினோராம் அதிபதி லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திற்கு பதினோராம் அதிபதி லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து போய்விட்டாலும் ஒருவருக்கு வாழ்க்கையில வந்து பண தட்டுப்பாடு ஏற்பட்டு அதனால வந்து கடன் ஏற்பட்டு வாழ்க்கையில வந்து தீராத கடன்காரராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கிறது. அப்ப இரண்டாம் அதிபதியும் பலம் குறை குறைவாக இருந்து லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு பதினோராம் அதிபதியும் ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்து போய் நீசம் பெற்று அஸ்தங்கம் பெற்று அல்லது இயற்கை பாவர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், சனி, ராகு, கேது போன்ற கிரகங்கள்ல வந்து ஏதாவது ஒரு கிரகத்தோட அல்லது இரண்டு கிரகங்களோட இணைந்து பலம் இழந்து விட்டாலும் ஒருவருக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு தீராத கடன் ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்ப இரண்டாம் இடம் தான் வந்து ஒருவருக்கு வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய இடம் தான் வந்து தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்துக்கு இரண்டாம் இடம். பதினோராம் இடம் லாபஸ்தானம், தொழிலில் வந்து வரக்கூடிய லாபங்களை குறிக்கும் இடம் தான் வந்து பதினோராம் இடம். அப்ப பதினோராம் இடமும் இரண்டாம் இடமும் ஒருவருக்கு பலமாக இருந்தால் அவருக்கு பணத்தட்டுப்பாடு பணத்தட்டுப்பாடு வராமல் இருந்து வாழ்க்கையில பண வசதி இருக்கும். இந்த இரண்டு கிரகங்களும் பலமிழந்து விட்டால் வாழ்க்கையில பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு பண பிரச்சனை ஏற்பட்டு தீராத கடனாளியாக இருப்பார் அப்படிங்கிறதான் வந்து ஜோதிட விதி. அதே போல இந்த இரண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்து அதிபதியை guru பார்த்தாலும் ஒருவருக்கு கடன் இருந்தாலும் தீர்ந்துவிடும். பதினோராம் இடத்தை அல்லது பதினோராம் அதிபதியை guru போன்ற சுப கிரகங்கள் பார்த்தாலும் ஒருவருக்கு கடன் தீரும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இருக்கிறது.
அதே போல தனக்காரகன் guru, பணத்தை கொடுக்கும் கிரகமான guru ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிட்டாலும் நீசமாயிட்டாலும் அஸ்தங்கமாயிட்டாலும் ஒருவருக்கு வாழ்க்கையில பணத்தட்டுப்பாடு ஏற்படும், பணம் செலவாகும். அதனால வந்து ஜாதகர் வந்து தீராத கடனாளியாக ஆவார் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்குங்க. இந்த guru ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ லக்னத்திற்கு ஒன்று நாலு ஏழு பத்து போன்ற இடங்கள்ல அல்லது லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது போன்ற இடங்கள்ல அல்லது இரண்டு பதினோராம் இடங்கள்ல பலமாக இருந்தால் ஒருவருக்கு பணத்தட்டுப்பாடு இருக்காது. அப்ப இரண்டாம் அதிபதியும் லாபஸ்தான அதிபதியும் குருவும் ஒரு ஜாதகத்துல வந்து பலம் இழந்து விட்டால் ஜாதகர் வந்து வாழ்க்கை முழுவதும் கடனாளியாகவே இருப்பார் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு வந்து இருக்கிறது. நன்றி, வணக்கம், நன்றி.